கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். சந்தேகத்தை சந்தேகம் வருதா எல்லாருக்கும்? விசுவாசத்துல சந்தேகத்தை நம்பத்தான் இடம் கொடுக்காம இருக்க முடியும் நம்மளால. சந்தேகத்தை ஏத்துக்கிறது, ஒரு சந்தேகமான கருத்தை, சந்தேகத்தை கொடுக்கக்கூடிய வசனங்களை, செய்திகளை ஏத்துக்காம இருக்கத்தான் நம்மளால முடியும். ஆனா சந்தேகம் வர்றதுக்கு இடம் கொடுக்காம இருக்க முடியாது. சந்தேகத்தை நம்பத்தான் நம்மளால இடம் கொடுக்காம இருக்க முடியும். ஆனா சந்தேகம் நம்மளை வந்து சந்திக்க நாம இடம் கொடுக்காம இருக்க முடியாது. அதை தவிர்க்கவே முடியாது. கிளியரா? சந்தேகம் வர்றது தவிர்க்க முடியாத ஒண்ணு. யோவான் ஸ்நானனுக்கு என்ன வந்துச்சு? சந்தேகம் வந்துச்சு. சாட்சி கொடுத்தவன் இயேசுவர், நீர்தானோ வேறு ஒருவர் வர காத்திருக்க வேண்டுமோ? சந்தேகம் நம்மளை வந்து சந்திக்கிறத, சந்தேகம் நமக்கு வர்றத நாம் தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. இது தலை எழுத்து. ஆனா வந்த சந்தேகத்தை நம்பவோ கூட தங்க வைக்கவோ அதுக்கு இடம் கொடுக்கவோ நம்மளால முடியும். ரெண்டுமே வேற. சந்தேகம் வரதை என்ன செய்ய முடியாது? தவிர்க்கவே முடியாது, தடுக்கவே முடியாது. எவ்வளவுதான் தெளிவா இருந்தாலும் சந்தேகம் வந்து என்ன செய்யும்? சந்திக்கும். ஜீசஸ சந்தேகம் வந்து சந்திச்சதா? பெரிய உதாரணம். இயேசு கிறிஸ்துவ மனுஷகுமாரனை சந்தேகம் வந்து சந்தித்ததா? சந்திச்சா சந்திக்கலையா? எங்க சந்திச்சது? நீர் தேவனுடைய குமாரனேயானால் சந்தேகம் அவரை சந்திக்க வருது. நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், கல்லுங்களை அப்பங்களாக்கும். யார சந்திக்குது? தெளிவிலும் தெளிவா இருக்கிறவரை சந்தேகம் வந்து சந்திக்குது. புரிஞ்சுக்கங்க, தவிர்க்கவே முடியாது. அதுக்கு பேர் தான் சோதனை, அதுக்கு பேர் தான் சோதனைக்காரன். ஆமென். சரி, ஜீசஸ சந்தேகம் வந்து சந்திக்கிறத ஜீசஸால தவிர்க்கவே முடியாது, தடுக்கவே முடியாது. ஆனா வந்த சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காம இருக்க ஜீசஸால முடியும். முடிஞ்சதா? சந்தேகத்தை அக்செப்ட் பண்ணாரா, நிராகரிச்சாரா?
வந்த சந்தேகத்தை அக்செப்ட் பண்ணவோ அல்லது நிராகரிக்கவோ நம்மளால முடியுமே தவிர வர்ற சந்தேகத்தை வேணான்னு சொல்ல நம்மளால முடியாது. வேணாம் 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 அது சொல்லவே முடியாது. நமக்கு ரைட்ஸே கிடையாது. That means நம்ம கண்ட்ரோல்லே அது கிடையாது. நம்ம கண்ட்ரோல்லே அது கிடையாது. நமக்கு அப்பாற்பட்ட விஷயம் அது. வந்து டோரை தட்டியே தீரும், தட்டியே தீரும். ஆமென். அப்ப என்ன சொல்ல வர்றாரு? அதனால சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, கவனம் அப்படின்னு என்ன அர்த்தம்? கிளியரா சொல்லுங்க. எத்தனை தடவை அந்த வார்த்தையை பேசியிருக்கிறோம், சொல்லியிருக்கிறாங்க, நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பிரதர் சந்தேகத்துக்கு மட்டும் இடம் கொடுக்காதீங்க, கவனம் அப்படி என்ன சொல்ல வர்றாங்க? என்ன சொல்ல வர்றாங்க? மேல சொன்ன ரெண்டு சத்தியத்தின்படி இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்ல வரேன். என்ன புரிஞ்சுக்கணும்? சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க சிஸ்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வர்றாங்க? சந்தேகம் வர்றதுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்ல வரல, அது வந்துதான் ஆகும். சந்தேகம் வந்தா அக்செப்ட் பண்ணாதீங்க பிரதர் அப்படின்னு சொல்ல வர்றாங்க நம்மகிட்ட. அக்செப்ட் பண்ணாதீங்க, அனுப்பிவிட்டுருங்க. ஆமென். சந்தேகம் வருகையில் அல்லது சந்தேகம் வந்து நம்மை சந்திக்கையில், சந்தேகம் வருகையில், இல்லாட்டா எப்படி சொல்றேன், சந்தேகம் வந்து நம்மை சந்திக்கையில் நம் விசுவாசம் தடுமாறுமேயானால், நம்ம ஃபெய்த்து, நம்முடைய நிச்சயம், நம்முடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங் தடுமாறுமேயானால், எப்ப தடுமாறுமேயானால்? சந்தேகம் வந்து நம்மை சந்திக்கையில் நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங் தடுமாறுமேயானால் நாம தெளிவு இல்லை, இன்னமும் தெளிவு தேவைப்படுதுன்னு அர்த்தம். வேற அர்த்தம் கிடையாது. நாம இன்னும் தெளிவா இல்லைன்னு அர்த்தம். இப்ப ஜீசஸ சந்தேகம் வந்து சந்திக்கும் போது ஜீசஸ் தன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல தடுமாறினாரா? தேவனுடைய குமாரனே ஆனால் நான் சொன்னாரா அப்படின்னாரா? ஏன் சொல்லல? ஏன் தடுமாற்றமே இல்லை இயேசுட்ட? தெரியும். தான் தேவகுமாரன் என்கிற அந்த பாயிண்ட்ல நிச்சயத்துல ஸ்ட்ராங்கா இருந்தார் அவர்.
அப்ப சந்தேகம் வந்து நம்மை சந்திக்கையில் நம் விசுவாசம் தடுமாறுமையானால் நாம இன்னும் தெளிவா இல்லைன்னு புரிஞ்சுக்கணும். நமக்குள்ள என்ன தெளிவு பத்தலைன்னு புரிஞ்சுக்கணும். நமக்கு இன்னும் தெளிவு தேவைப்படுதுன்னு புரிஞ்சுக்கணும். இப்படிதான் புரிஞ்சுக்கணும். தெளிவு தேவைப்படுது, இன்னும் அந்த பாயிண்ட்ல எனக்கு கொஞ்சம் கிளியர் தேவைப்படுது, இல்லை நான் தடுமாற மாட்டேன், தடுமாறி இப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஐயோ நம்ம தடுமாறுறோம், நம்ம சரியில்லையோ அப்படி புரிஞ்சிக்கக்கூடாது. நம்ம சரியில்லையோ தடுமாறுறோமே அப்படி புரிஞ்சிக்கக்கூடாது. சரி ஏன் தான் சந்தேகம் வருதோன்ட்டு சந்தேகத்தையும் குறைப்படக்கூடாது. ரெண்டு பக்கம் புரிஞ்சுக்கணும். நம்மளையும் குறைப்படக்கூடாது, சந்தேகத்தையும் குறைப்படக்கூடாது. ஏன் வருது தொலைதுன்னு தெரியல, யாருக்குமே இல்லை சந்தேகம் எனக்கு தான் வருது சொல்லக்கூடாது. நாம சரியில்லையோன்ட்டு நம்மளை டம்மி பண்ணவும் கூடாது. நமக்கு தெளிவு பத்தலை, இன்னும் தெளிவு தேவைப்படுது போல, அப்படிதான் புரிஞ்சுக்கணும். This is the right understanding. விசுவாச வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய சப்ஜெக்ட் இது. This is the right subject understanding. ஆமென். அப்ப நமக்கு தெளிவு இல்லை, இன்னும் தெளிவு தேவைப்படுதுன்னு அர்த்தம். கரெக்டா? மேலும் நமக்கு தேவைப்படுகிற அந்த தெளிவை கொடுப்பதற்காகவே சந்தேகம் வந்து சந்திக்கிறது என்று புரிஞ்சுக்கணும். அருமையான இன்டர்லாக் ஆன்சர் இது, அண்டர்ஸ்டாண்டிங் இது. நமக்கு தெளிவு பத்தலை, அதான் தடுமாறுறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். நமக்கு தேவைப்படுற தெளிவு கொடுக்கத்தான் சந்தேகம் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கணும், அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மேன்மேலும் தெளிவை கொடுக்கத்தான் சந்தேகம் வருது. தெளிவு பத்தலை, கரெக்டு, அதான் சந்தேகப்படுறோம், அதான் தடுமாறுறோம். அப்ப தெளிவுக்கு என்ன செய்ய அப்படின்னா தெளிவுக்கு சந்தேகம் வர்றதுதான் ஆன்சர். சந்தேகம் தான் தெளிவாக நீ, அதுதான் வருது. அதாவது சந்தேகம் வந்து ரெண்டு விஷயத்த சொல்லுது. ஒண்ணு, நான் தெளிவில்லைன்னு என்கிட்ட சொல்ல வருது, நீ என்ன தெளிவு இல்லையாடா அதுல சொல்ல வருது. ரெண்டாவது, இந்தா தெளிவு வாங்கிக்கோ கொடுக்க வருது. சந்தேகத்தை பாசிட்டிவா பார்க்க சொல்றேன், நெகட்டிவா பார்க்க சொல்லலை, பாசிட்டிவா பார்க்க சொல்றேன். அதான் எப்பவுமே சொல்லுவேன் நான். ஒருத்தர் சத்தியத்தை இந்த அளவுக்கு நம்புறாருன்னா அவர் அந்த அளவுக்கு சந்தேகப்பட்டிருக்காருன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு ஒரு மனுஷன் யோவான் 15:5 இந்த அளவுக்கு நம்புறான்னா அந்த வசனத்துல அவன் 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 அனுபவிச்ச சந்தேகம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
ஆழமான சந்தேகங்களை ஆழமான சத்தியம்தான் கிளியர் பண்ண முடியும். மேலோட்டமான சந்தேகம் கிளியர் பண்ணாது, பண்ணவே பண்ணாது. ஆமீன். இப்போ சந்தேகத்தினுடைய ஜாப் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஜாப் என்ன? ரெண்டு ஜாப்பு. ஒன்று, நாம் தெளிவுன்னு காமிச்சு கொடுக்குது. ரெண்டாவது, நமக்கு தேவையான தெளிவு அதை அருளி செய்யுது. அதனால் சந்தேகத்தை வரவேற்காதீங்க. நீங்கள் வரவேற்காட்டினாலும் அது தானாகவே சீட்டை போட்டு வந்து உட்காந்துடும். நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அது ரெடியாக இருக்கு, எப்போ வேணாலும் வரும். அப்போ சந்தேகம் வரும்போது நான் தடுமாறல அப்படின்னா தெளிவாக இருக்கணேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். ஒருவேளை தடுமாறிட்டேன்னா தெளிவடைய போறேன்னு சந்தோஷப்பட்டுக்கணும். தெளிவாக போகிறோம், தெளிவாக தான் போகிறோம். எல்லாமே பாசிட்டிவ் மைண்டு, பாசிட்டிவாக பார்க்கணும். ஆமீன், ஆமீன் சொல்லுங்க. யோபின் ஆரோக்கியத்தை தேவன் எடுத்தார். சரியான வார்த்தையா? முடிக்க போறோம். இந்த கோட்டுக்கு வரவேற்பு இல்லை. இது அனுப்புன கோட்டுக்கு வரவேற்பு இல்லை மக்கள்கிட்ட. ஏன்னா இது ஒரு டிஸ்டர்ப் ஆகுது. யோபின் ஆரோக்கியத்தை கர்த்தர் எடுத்தார் என்கிற வாக்கியம், கருத்து, வசனம், செய்தி சரியா தவறா? சரியா? யோபின் சுகமான அந்த உடல் சுகத்தை, ஆரோக்கியத்தை தேவன் எடுத்தார் என்கிற அந்த செய்தி, கருத்து சரியா தவறா? தவறு. அப்புறம் சரியா? Wow, unexpected. யோபின் ஆரோக்கியத்தை எடுத்தது தேவன் என்று நான் சொன்னால் அந்த வசனம் சரியா? கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறார். பூரணமான எந்த ஈவும் நன்மையும் ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார். இப்ப சொல்லுங்க, யோபின் ஆரோக்கியத்தை எடுத்தது கர்த்தர், சரியா தவறா? தவறு. சரி, ஏன் தவறு? ஏன் சரி?
ஆனா நீங்க எல்லாம் அப்படி குழப்புறீங்க. யோபு இதுல தெளிவாவே இருக்கிறாரு. அதான் எனக்கு அந்த மனுஷன்ட்ட ரொம்ப நான் பார்க்குற ஆச்சரியம். கிறிஸ்தவங்கள்ட்ட பெரும்பாலும் இல்லாத வெளிச்சம் யோபுட்ட இருந்திருக்கு. அந்த வெளிச்சம் பெரும்பாலும் இல்லவே இல்லை. கர்த்தர் கொடுத்தா கர்த்தர் எடுத்தார். இது முதல் அடி. ரெண்டாவது அடி, கர்த்தரிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? இந்த வசனத்துக்கும் யாக்கோப்புல சொன்ன ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் இறங்கி வரு, எதுக்கு எப்படி ஒத்து போகுது? அந்த வசனத்தை தான் எடுத்தீங்க. திரும்ப திரும்ப பிரசங்கம் பண்ணப்படுகிற வசனம் யாக்கோப்பு. அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லை. அதை சொல்றாங்களே, அப்ப யோபு சொன்னது பொய்யா? அடுத்த கேள்வி. என் கேள்வி அதான். கர்த்தரிடத்தில் நன்மை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? இது எப்படி? யோபு யோபு தான், யோபு யோபு தான், அடிச்சுக்க முடியாது. பைபிள்லாம் இல்லை. என்ன வெளிச்சம், என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இவ்வளவு கொடுத்து நம்ம இப்படி பேசிட்டு இருக்கிறோம். அவர் சர்வசாரம் பேசுறார், அந்த வார்த்தையெல்லாம் அழகா பேசுறாரு. புரியுதுங்களா? அப்ப தேவன் ஆரோக்கியத்தை எடுத்தார் அப்படின்ட்டு என் ஆரோக்கியத்தை எடுத்தது யாருன்னு சொல்றாரு? தேவன். யார் சொல்றா அப்படி? அப்ப யோபுக்கு நீ எதிரியா? அப்ப யோபை வந்து நீ எதிர்த்து பேசுற, தப்பா பேசுற. யோபு தப்பு தப்பா பேசுற, உனக்கு பைபிளே தெரியலன்னு சொல்ல போறீங்களா? பைபிள் தெரியல, மனுஷனா பேசிட்டாரு, அப்படித்தானே? ஒரு மனுஷன் தப்பா பேசிட்டாரு, பாவம், தவறுவது இயல்பல்லவா மனிதன், அப்படியா? பிசாச கூப்பிட்டு யோபின் உடம்ப தொட்டுக்கோ, தொட்டுக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு கையெழுத்து போறாரு பாத்தீங்களா? போடுறாரா? போட்டாரா? ஜீவனை மாத்திரம் தப்ப விடு அப்படி மட்டும் தான் சொன்னாரு. அப்ப என்ன சொல்லிட்டாரு? பாடிய பண்ணிக்கும், அதான் அர்த்தம், வச்சு செஞ்சுக்கோங்கிறாரு. அப்ப என்னுடைய பாடிய, என்னுடைய உடம்ப பிசாசு கையில இவர் எடுத்து கொடுக்கறதும் யோபின் ஆரோக்கியத்தை எடுக்கிறதும் ரெண்டும் ஒண்ணுதானுங்களே. எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? அதான் கேள்வி. ரெண்டும் ஒண்ணுதானுங்க. இவர் எடுக்காம அவன் எடுக்கிறான், அவ்வளவுதானே. யார் எடுத்தான்னு ஓகே பண்ணது யாரு? இவர் எடுக்கல, அவன் எடுத்தான். அவன் எடுத்தாலும் இப்ப என்ன?
அவன் எடுக்கிறது ஒரு கை அங்க இருக்குல்ல, ஒரு கை அங்க இருக்குல்ல, அப்புறம் சொல்றதுக்கு என்ன? சரிதானே? காரணங்கள் நோக்கங்கள் வேற, பட் இவர் தான், இவர் கை அதுல இருக்கு, அதை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்? அப்ப யோபின் உடம்ப தொட்டுக்கோ அப்படின்னு ஆண்டவர் சொல்றதும் யோபின் ஆரோக்கியத்தை எடுக்கிறதும் ரெண்டுமே ஒண்ணு. இதைத்தான் யோபு பேசுறாரு, திரும்ப திரும்ப பேசுறாரு. நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். எப்படி சொல்றாரு இதெல்லாம்? தானா கையெழுத்து போட்டிருக்கு, காப்ச்சு பண்ற அப்படிங்கிறாரு, காப்ச்சு அப்படிங்கிறார். நேரடியா செஞ்சாதான் தீமையா? தீமை செய்யறதுக்கு அனுமதி கொடுத்தா தீமை இல்லையா? இதுதான் என்னுடைய கேள்வி. அதான் தீமை கிடையாதா? வேற வந்து நேரடியா தீமை செஞ்சா தீமை, இதெல்லாம் தீமையில பிரதர் அப்படின்னா, ஒருத்தனை கூப்பிட்டு தீமை செய்யறதுக்கு ஓகே கொடுத்தா அது என்னது? அது தீமை இல்லையா? சீரியஸான தாட்டு. இதெல்லாம் ஆரம்பத்துல எல்லாம் சொல்லி கொடுத்து என்னை நடத்திட்டு வந்தார், புரிய வச்சார். எல்லாம் ஒன் சைடு பேசுறாங்க, இந்த சைடு பேச மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி கொடுத்தார். ஆமீன். அப்ப யாக்கோபுல சொன்ன ஒரு பகுதி, ஒரு பாட்டு தான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, இன்னொரு பாட்டு யோபுல சொல்லப்பட்டிருக்கு. தேவனை பொதுவா பார்க்கிறது, அவரை மாஸ்டரா பார்க்கிறது, எல்லாத்துக்கும் அவர் தான் அப்படின்னு பேசுறது. காரணங்கள் வேற வேற, பட் சைன் is sign. அதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சத்தியம். அவருக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. ஏன் சொல்லுங்க? ஏ வேற யாரு? அடுத்து இன்னொன்னு இருக்குமே, என்னது? அவருக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. ஏன்னா அவர் சர்வவியாபி. எந்த காரியமும் அவருடைய கண்ணுக்கு முன்னாலதான் நடக்க முடியுமே தவிர அவர் கண்ணுக்கு பின்னால் நடக்க வாய்ப்பே இல்லை. இதுதான் தெய்வங்கிறது. இதுதான் தெய்வம். தெய்வத்தினுடைய யூனிக் ஃபேக்டர், யூனிக். ஒரு எறும்பு நாண்டாவோட அவர் தெரியாம நகர முடியாது. அதான் யோபுல சொல்லியிருப்பாரு, யோபு பாதாளம் அவருக்கு முன்பாக வெளியாய் திறந்திருக்கான். வெளியான அந்த அர்த்தம் தெரியுமா? அப்படியே ஓப்பனா எரிஞ்சிட்டு இருக்கான். நமக்கு நரகம் இருக்கா இல்லையான்ட்டு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு பூமியில. அவர் ஓப்பனா பார்த்துட்டு இருக்கிறாராம். இதான் அவருக்கு தெரியாம எதுவுமே நடக்காது. காரணம் சர்வ வியாபி. நான் எங்க ஏறினாலும் அங்க நீங்க இருக்கீங்க. 139 சர்வ வியாபி.
நம்பர் 1, அவர் நாலேஜுக்கு வராம எதுவும் நடக்காது. நம்பர் 2, இதெல்லாம் அப்படியே முத்தான சத்தியங்கள், குருவி சேர்த்த மாதிரி சேர்த்த சத்தியம் இதெல்லாம். அவர் நாலேஜுக்கு வராம எதுவுமே நடக்காது. ஒரு ஆக்சிடென்ட் நடக்க போதா நாலேஜுக்கு வந்து தான் நடக்கும். ஒரு ட்ரெயின் ஆக்சிடென்ட் நடக்க போதா நாலேஜுக்கு வந்து தான் நடக்கும். மூணாம் மாடியிலேருந்து ஒரு ஸ்டூடெண்ட் விழுந்து சாக போறான்னா நாலேஜுக்கு வந்து தான் நடக்கும். ஒரு பெண்ணை ரேப் பண்ண போறான், நாலேஜுக்கு வந்து தான் நடக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். அவருக்கு தெரியாம நடக்காது, அவர் நாலேஜுக்கு வராம நடக்காது, நடக்கவே நடக்காது. சரியா? நடந்ததுக்கு அப்புறம் தெரியுமா, நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியுமா? ஏன் அவர் நாலேஜுக்கு வராம எது நடக்கான்னு சொல்ல வர்றோம்? சர்வஞானி, மூன்று காலமும் அறிந்தவர், எல்லா இடங்களிலும் இருக்க முடிந்தவர். அப்புறம் மூன்று காலமும் அறிந்தவர். நடந்ததுக்கு அப்புறம் அறிகிறவன் மனிதன், நடக்கிறதுக்கு முன்பதாகவே அறிய வருகிறவர் தெய்வம். அதான் தெய்வம். அவர் நாலேஜுக்கு வராம எதுவுமே நடக்காது. இதெல்லாம் ஸ்ட்ராங்கா மைண்ட் செட் பண்ணுங்க. நம்பர் 3, அவர் ஓகே கொடுக்காம எதுவுமே நடக்காது. முடிஞ்சுச்சு. இந்த மூணுமே முத்தான சத்தியம். அவர் ஓகே கொடுக்காம, அவர் அனுமதி கொடுக்காம எதுவுமே நடக்காது. அணுவும் இல்லை, அணுவின் அசைவும் இல்லை. ஒரு அணு கூட இருக்காது. அந்த அணு அப்படி அசைய கூட செய்யாது. யாரு ஓகே கொடுக்காம? ஏன் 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 இப்ப அடுத்து ஏன் அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டீங்களா? ஏன் இதுக்கு ஏன் சொல்லுங்க, ஏன் இதுக்கு என்ன ஏன் பதில் சொல்லுங்க. ஏன் அவர் மாஸ்டர். மாஸ்டர்னா என்ன ஏன் வரணும் டக்குன்னு? அவர் கையில இருக்கு. ஏன் அப்படி இருக்கு? படைச்சிருக்கல, இதை படைச்சது அவர் தான். இது எல்லா ஷார்ப் எட்ஜும் கையில வச்சுட்டு இருக்கிறாரு. அப்படி சொன்னா செத்து போயிடுது, முடிஞ்சு. மாஸ்டர். அப்ப அவர் தெரியாம எது நடக்காது, அவர் நாலேஜுக்கு வராம எது நடக்காது, அவர் ஓகே கொடுக்காம நடக்காது எதுவுமே.
ஒவ்வொரு நிகழ்வுலையும் இது இருக்கு. பட் ஏன் ஓகே கொடுத்தாரு? ஏன் நாலேஜுக்கு வந்து சும்மா இருந்தாரு? ஏன் அங்கதானே நின்னாரு, ஏன் தடுக்காம? இது எல்லாமே காரணங்கள் வேற. இது அடுத்த பார்ட்டு. இந்த பக்கம் வரக்கூடாது. அப்ப அவர் தெரிஞ்சுதான் இதெல்லாம் நடந்துச்சு, அவர் நாலேஜ் வந்து தானே நான் விழுந்துட்டேன், அவர் ஓகே கொடுத்துக்காரு அதான் நான் விழுந்துட்டேன். இதுதான் முட்டாத்தனமான பேச்சு. இந்த எண்ணத்துக்கு போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது. அந்த ரோவை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு காரணங்கள் வேற வேற. யோசேப்பை குழியில் விழும்போது கூட இருந்தாரா? கூட இருந்தாரா? தெரிஞ்சு நினைச்சா தெரியாம நடந்துச்சா? அவர் நாலேஜுக்கு வந்து நடந்துச்சா? வந்ததுக்கு அப்புறம் நாலேஜுக்கு வந்துச்சா? நடந்ததுக்கு அப்புறம் ஓகே கொடுத்தனால தள்ளி விட்டாங்களா? அவங்கள தள்ளி விட்டாங்களா? எல்லா பைபிள் இன்சிடென்ட்லையும் நீ கொண்டு வரலாம். நீங்க கிளியரா செட் ஆகும். நம்ம வாழ்க்கை பைபிள் எல்லாத்துலயும் உட்கார வைங்க, அந்த மூணுமே உட்காரும் கரெக்டா. மூடி மூணை வச்சு ஒரு பெரிய பெருங்கூட்டம் நடத்தலாம், கான்ஃபரன்ஸ் நடத்தலாம். இந்த மூணு சப்ஜெக்ட் வச்சுக்கிட்டு மக்கள் அதெல்லாம் புரிய வைக்கணும், தேவனை புரிய வைக்கணும். நம்மகிட்ட இருக்கிற குறை நாலேஜ்லேயே குறைவு தெய்வத்தை பற்றி தான். அதுதான் அடி மட்டத்தில் இருக்கும். பார்டர் கூட தேரல, இன்னும் பார்டர் மார்க் கூட வாங்கலை. ஆனால் ஏசு கடன் நடந்தாருன்னா தெரியும் நமக்கு. அப்பத்தை மாத்தினாரா, அது எல்லாமே பேசுவோம். ஆனால் காடருடைய ஃபண்டமெண்டல், காடருடைய பேஸு பார்டர் மார்க் கூட தேரல. இப்போ நான் பேசுறதெல்லாம் பேஸை பேசிட்டு இருக்கிறேன், அடிப்படை தெய்வத்தினுடைய ஃபண்டமெண்டல் அதை பேசிட்டு இருக்கிறேன் நான். இது இல்லை அவர் ஓகே. ஆனால் மற்ற ஜாதிகள் புரஜாதி சொல்றாங்க, அவன் இல்லாமல் அணுவும் அசையாது. தெளிவா தெளிவா பேசுறான். நம்ம பேசணுங்க அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் தீமை அவராலும் சொல்லுவாங்களே, அந்த சப்ஜெக்டை க்ளோஸ் பண்ணு. அவன் இல்லாமல் அணுவும் அசையாதுட்டு புரஜாதி சொல்லுவான், நம்ம சொல்லக்கூடாது. அப்புறம் தீமைக்கு அவரை காரணம் சொல்ற மாதிரி வந்துரும்ல, அப்ப அமுக்கதை நம்ம இப்படியே தான் இப்படியே தான் நமக்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வளைச்சிட்டு நாசமா போயிட்டோம், நாசமா போயிட்டோம். சத்தியமே இல்லாம போயிடுச்சு, ஒரு பொதுவான பார்வை எல்லாம் போயிடுச்சு. ஆமேன், ஆமேன் சொல்லுங்க. அப்ப தேவனை குறித்த மூன்று சத்தியம் என்ன? சர்வஞானியா? அவருக்கு தெரியாம எதுவும் நடக்காது, அவர் நாலேஜுக்கு வராம எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது, எதுவும் நடக்காது, நடக்கவே நடக்காது. ஆமேன்.